சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. நண்பர்களாகிய அனைவருக்கும் வணக்கம்ங்க. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து லக்னம் அமர்ந்த சாரம் வைத்து வாழ்வில் எப்படி பெரிய வெற்றிகளை பெறுவது, சரிங்களா? இந்த தலைப்பில் நம்ம இந்த காணொலியை பார்க்கலாம், சரிங்களா? பொதுவாக வந்து லக்னம் அப்படிங்கிறத வந்து உயிர், ஆன்மா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இந்த லக்னம் தான் வந்து செயல்படுறது, சரிங்களா? உயிரோட இயக்கம், சரிங்களா? ஒருத்தர் ஆக்டிவாக இருக்காரா அல்லது சோம்பலாக இருக்காரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து லக்னம் தான் முடிவு செய்யும். அதாவது லக்னத்திலிருந்து அனைத்து பாவங்களும் இயங்குது. அதனால் வந்து லக்னம் இயங்குனா தான் லக்ன புள்ளி, சரிங்களா? லக்னம் அமர்ந்த புள்ளி அப்படிங்கிறத வந்து அங்கே தான் லக்னம் நிற்கிதுன்னு அர்த்தம், சரிங்களா? லக்ன புள்ளி வந்து எதுவோ, சரிங்களா, அதன் சாரநாதன் யாரோ அந்த சாரநாதன் தான் வந்து அந்த லக்னத்தை இயக்கிறது. இது வந்து அந்த சாரநாதன் வந்து யாரோ அவர் தான் வந்து அந்த உயிரை வந்து இயக்குபவர், சரிங்களா? அந்த ஆன்மாவை இயக்குபவர். பொதுவாக வந்து லக்னம் வலுவாக இருக்கணும், சரிங்களா? லக்னம் வலுவாக இருந்ததுன்னா லக்னம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆக்டிவாக இருக்கும், சரிங்களா? லக்னம் வந்து வலுவாக இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது, சரிங்களா? லக்னம் வந்து எப்படி வலுவாக இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, லக்னத்தில் வந்து சுப கிரகங்கள் அமர்வது, சரிங்களா? லக்னத்தில் வந்து லக்ன சுபர்களே அமர்வது, சரிங்களா? லக்ன சுபர்களே வந்து லக்னத்தில் அமர்ந்தால் நல்ல ஆதிபத்தியங்களுக்கு உரிய ஒரு சுபர்கள் அமைஞ்சாலும் வந்து லக்னம் வலுவாக்குன்னு அர்த்தம், சரிங்களா? லக்னாதிபதி வந்து வலுவாக இருந்தாருன்னா லக்னம் வந்து வலுவாக இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? இந்த லக்னம் தான் வந்து 12 பாவங்களை இயக்குவதற்கு பொறுப்பு, சரிங்களா? இந்த லக்னம் எந்த அளவுக்கு வலுவோ அந்த அளவுக்கு தான் வந்து 12 பாவங்களும் வந்து ஆக்டிவாக வந்து இயங்கும், சரிங்களா? உதாரணமாக வந்து இப்போ துலா லக்னம்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? துலா லக்னம், துலா லக்னத்தில் வந்து சுக்கிரன், சாரி சனி, சரிங்களா? சனி புதன் அமர்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. துலா லக்னத்தில் வந்து சனியும் புதனும் அமர்ந்திருக்காங்க. சனியும் புதனும் வந்து லக்ன சுபர்கள். இந்த லக்னத்துக்கு, துலா லக்னத்துக்கு சனியும் புதனும் லக்ன சுபர்கள். 4 5க்குரியவர், சரிங்களா? துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம். மகரம் 4, 5 வந்து கும்பம். இந்த 4 5க்கு உரிய சனி பகவான் வந்து லக்னத்தில் இருக்கார். இவர் கூட வந்து 9ஆம் அதிபதி, சரிங்களா? 9ஆம் அதிபதி புதன் பாக்கியாதிபதி லக்னத்தில் இருக்கார், சரிங்களா? அப்படி இருக்கும்போது வந்து லக்னம் வலுவாயிருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? லக்னம் வந்து வலுவாக்குன்னு அர்த்தம், சரிங்களா? லக்னாதிபதியாகிய சுக்கிரன் வந்து கெடாமல் இருந்தாலே வந்து லக்னம் வலுவாக தான் இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? இந்த லக்னத்தில், துலா லக்னத்தில் சுக்கிரனும் புதனும் அமர்ந்திருக்கும் போது வந்து 4 5க்குரிய சனியுமே ஒன்பதாம் அதிபதி, சரிங்களா, ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதியுமே லக்னத்தில் இருக்கிறாங்க. அப்படிங்கிற போது இந்த 4 5க்குரிய நல்ல ஆதிபத்தியங்கள், 4 அப்படிங்கிறது வந்து சுகங்கள், மகிழ்ச்சி, சரிங்களா, வீடு, வாகனம், இடம், கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஜாதகருக்கு இயல்பாகவே கிடைக்கும். சரிங்களா? 5க்குரிய சனி, சரிங்களா, 5க்குரிய சனி வந்து லக்னத்தில் இருக்கிறதுனால இது வந்து அந்த அதிர்ஷ்டம், பூர்வ புண்ணிய அருள், சரிங்களா, குலதெய்வ அருள், இதெல்லாம் வந்து ஜாதகரை தேடி வரும். சரி, இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? இந்த 4 5க்குரிய சனியும் புதனும், சாரி, 4 5க்குரிய சனியுமே 9க்குரிய புதனும் வந்து லக்னம் அமர்ந்திருக்கும் போது லக்னம் வலுவாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து லக்னம் அமர்ந்த சாரம், லக்னம் அமர்ந்த சாரம், லக்ன புள்ளி அமர்ந்த சாரம் வந்து விசாகம் நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க. துலாத்தில் வந்து சித்திரை, சுவாதி, விசாகம் அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் இருக்குது. சரிங்களா? 3 நட்சத்திரங்கள் வந்து சித்திரை, சுவாதி, விசாகம் அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் வந்து துலாத்தில் இருக்குது. துலாத்தில் வந்து விசாகத்தில் வந்து லக்ன புள்ளி அமர்ந்ததுன்னா, அமர்ந்திருந்தால், அமர்ந்திருக்குன்னு வச்சுக்கலாம். சரிங்களா? விசாகத்தில் வந்து லக்ன புள்ளி அமர்ந்திருக்குது. இதன் அதிபதி வந்து குரு. சரிங்களா? குரு வந்து இந்த லக்னத்துக்கு 3 6க்குரியவர். சரிங்களா? 3 அப்படிங்கிற தனுசு ராசிக்குமே 6 அப்படிங்கிற மீன ராசிக்கும் உரியவர் குரு. இவரின் சாரம் பெற்ற லக்ன புள்ளி, சரிங்களா? இவரின் சாரம் பெற்ற லக்ன புள்ளி இதன் அதிபதி குரு விசாகது. சரிங்களா? இந்த குரு வந்து இந்த இப்படி இருக்கும்போது இந்த சாரநாதன் குருவாக்குறதுனால 3 6க்குரிய குரு வந்து எப்படி வந்து ஜாதகரை இயக்குவார் அப்படின்னா, ஜாதகர் வந்து இந்த குரு 10ஆம் இடத்துல உச்சமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அதாவது கடகத்தில் உச்சமாக இருக்காரு. அதாவது 3 6க்குரிய குரு வந்து 10ஆம் ஸ்தானமான கடகத்தில் உச்சமாக இருக்கார். இந்த லக்னத்துக்கு, துலா லக்னத்துக்கு உச்சமாக இருக்கார் குரு. இந்த விசாகம் அப்படிங்கிறது வந்து மரபணு முறையில் வந்து பார்க்கும்போது, சரிங்களா, மரபணு முறையில் பார்க்கும்போது விசாகம் அப்படிங்கிற ராகுவோட டிஎன்ஏ வாங்குது. சரிங்களா? ராகுவோட மரபணு அப்படிங்கிற எனர்ஜியை பெற்றது. சரிங்களா? இந்த ராகு வந்து 9ஆம் ஸ்தானமான மிதுனத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. 9ஆம் ஸ்தானமான மிதுனத்தில் இருக்கிறாரு. அங்கே வந்து செவ்வாயோட சாரத்தில் இருக்காரு, மிருகசீரிசம். சரிங்களா? மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் அப்படிங்கிறது மிதுனத்தில் இருக்கு. இந்த ராகு வந்து மிருகசீரிசத்தில் இருக்கிறார். மிருகசீரிசம் வந்து செவ்வாய் பகவானோட நட்சத்திரம். செவ்வாய் வந்து 2 7க்குரிய ஒரு துலா லக்னத்துக்கு. சரிங்களா?
2 7க்குரிய செவ்வாய் பகவான் வந்து 12ஆம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? 12ஆம் இடத்துல இருக்கும்போது செவ்வாய் வந்து 2 7க்குரிய 12ஆம் இடத்துல மறைஞ்சிட்டாருன்னா, மறைஞ்சிருக்காரு. சரிங்களா? மறைஞ்சிருக்கும் போது வந்து இந்த ராகுவின் டிஎன்ஏ வாங்கின அந்த நட்சத்திரம், சரிங்களா? அதாவது விசாகம் வந்து ராகுவோட டிஎன்ஏ வாங்கினது. அதனால அந்த ராகு வந்து செவ்வாய் பகவான் போல தான் செயல்படுவார். செவ்வாய் பகவான் வந்து வலுவில்லாமல் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. 2 7ஆம் தேதி 12ஆம் இடத்துல இருக்காரு. அப்படி இருக்கும்போது என்ன எப்படி வந்து ஆக்டிவ் பண்ணுனா இந்த 4 5க்குரியதுமே இந்த பாக்கிய பலன்களாக வந்து வெளிப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, செவ்வாய் பகவான் அப்படின்னாலே வந்து இது அதாவது உணவு முறையில் வந்து 2 அப்படிங்கிறது வந்து செவ்வாய் பகவானோட வீடு விருச்சிகம் துலா லக்னத்துக்கு. சரிங்களா? அந்த விருச்சிகம் வந்து செவ்வாயோட வீடு. சரிங்களா? செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்காரு. அப்போ வந்து உணவுக்கு அந்த ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது உணவு இருக்குது. சரிங்களா? சாப்பிடும் உணவு வந்து ரெண்டாம் பாவத்தில் இருக்குது. அந்த ரெண்டாம் பாவத்தில் வந்து செவ்வாயோட பண்புகள் இருக்கக்கூடிய உணவுகள். சரிங்களா? தக்காளி சாதம், சரிங்களா? தக்காளி சாதம், ஆப்பிள், சரிங்களா? இந்த மாதிரி சிவப்பு நிற பொருட்கள், சிவப்பு நிற உணவுப் பொருட்கள். உணவுப் பொருட்கள்னா வந்து மருத்துவமனை. சரிங்களா? மருத்துவமனை 12ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து மருத்துவமனை, பெட்டு. சரிங்களா? அந்த இடத்து அங்கே இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு இந்த தக்காளி சாதம் ப்ளஸ் வந்து ஆப்பிள் இதெல்லாம் வாங்கி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா வந்து செவ்வாய் வந்து எனர்ஜி ஆவார். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து மறைஞ்சிருக்காரு. அதனால வந்து செவ்வாய் வந்து ஆக்டிவாக வந்து இயங்க ஆரம்பிப்பார். ஆக்டிவாக இயங்க ஆரம்பிக்கும் போது ராகு வந்து நல்லா இயங்குவார். சரிங்களா? ராகு வந்து நல்லா இயங்கும் போது வந்து அந்த டிஎன்ஏ அப்படிங்கிறது விசாகம், அந்த டிஎன்ஏ அப்படிங்கிறது வந்து விசாகத்துக்குரிய டிஎன்ஏ வந்து ராகு போடுறது. அந்த ராகு நல்லா இயங்குவார். சரிங்களா? அந்த ராகு வந்து நல்லா வெளிப்படும் போது வந்து விசாகம் அப்படிங்கிறது நல்லா வெளிப்படும். சரிங்களா? விசாகம் அப்படிங்கிறது அந்த டிஎன்ஏ வாங்கினது, ராகுவா டிஎன்ஏ வாங்கினது. அதனால வந்து லக்னமாக வந்த புள்ளி விசாகம் அப்படிங்கிறது நல்லா இயங்கும். நல்லா இயங்குச்சு அப்படின்னா ஜாதகர் வந்து ஆறுக்குரிய குரு 10ல் வந்து உச்சமாக்குறதுனால இவர் வந்து வேலையை தான் தேர்ந்தெடுக்கணும். வேலையில் தடைகள் இருந்திருக்கு தன்னால. இந்த மாதிரி 12ஆம் இடத்துல இருந்து செவ்வாய் செயல்படாமல் போன போது போயிருந்ததால அவர் வந்து வலுவில்லாமல் இருந்திருக்கு. வேலை இந்த மாதிரி முயற்சிகள் எல்லாமே வந்து வலுவில்லாமல் இருந்திருக்கு. சரிங்களா? இப்போ வந்து 10ல் இருக்கிறதுனால தொழிலும் பண்ணலாம். சரிங்களா? ஆறாம் தேதி 10ல் இருக்கிறதா தொழிலும் பண்ணலாம். ஆனால் தொழிலே பண்ணினாலுமே வேலை அப்படிங்கிறது வந்து பார்ட் டைமாக வந்து ஏதோ ஒரு வேலையை வந்து ஈடுபடணும். சரிங்களா? ஏன்னா 3 ஆறுக்குரியவர். இந்த ஆறாம் ஸ்தானத்தில் தான் வந்து வேலை அப்படிங்கிறது இருக்குது. சரிங்களா? ஆறாம் அதிபதி 10ல் இருக்கிறாரு. அப்போ 3 6 முயற்சி அப்படிங்கிறது 3, 6 அப்படிங்கிறது வேலை. இந்த 3 6க்குரிய வேலை வந்து நல்லா இருக்கு. ஆனால் வேலை அப்படிங்கிறது வந்து இருந்துட்டு இருக்கணும். தொழில் பண்ணலாம், தொழில் பண்ணலாம். ஆனால் தொழிலே பண்ணாலும் பார்ட் டைமாக வந்து சில வேலை அப்படிங்கிறது ஏதோ ஒரு வேலையை வந்து செஞ்சுட்டு இருக்கணும். சரிங்களா? லைஃப் ஃபுல்லாகவே. சரிங்களா? ஆன்லைன்லேயோ அல்லது வந்து ஏதோ ஒரு இதில் வந்து வேலை அப்படிங்கிறது வந்து ஒருத்தர் கீழே வந்து இவர் வந்து இயங்கிட்டு இருக்கணும். இயங்கிட்டு இருந்தாலும் இவர் தொழில் பண்ணிக்கலாம், அது வேறு விஷயம். சரிங்களா? அந்த தொழில் அப்படிங்கிறது நல்லா இருக்கு.
வேலை அப்படிங்கிறது இயங்குறதுனால தொழில் அப்படிங்கிறது நல்லா இருக்கு. சரிங்களா? அதனால வந்து இந்த லக்ன புள்ளி வந்து பெரிய வெற்றிகளை வந்து ஜாதகருக்கு பெற்றுக் கொடுக்கும். இதன் மூலம் தான் வந்து நம்ம வந்து இயங்கணும். சரிங்களா? இது வந்து அனைவராலும் முடியாது. சரிங்களா? அந்த வீடியோ பார்க்குறதே வந்து இந்த சூட்சுமத்தை தெரிஞ்சுக்கிறக்கே வந்து உங்களுக்கு அந்த குடிப்பினை அப்படிங்கிற ஒரு கர்மம் இருக்கணும். சரிங்களா? கர்மம் இருந்தது அப்படின்னா தான் வந்து இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா அது உண்மையான விஷயம். நிறைய பேர் இந்த மாதிரி தான் இயக்கி ஆக்டிவ் பண்ணி வாழ்வில் வெற்றி பெற்றிருக்காங்க, பெரிய வெற்றிகள் பெற்றிருக்காங்க. ஏன்னா விதியை நம்ம தெரிஞ்சு செயல்படும் போது நம்மளுக்கு நல்ல அமைப்பு இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்பில் நம்ம சந்திக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆன்லைனில் நீங்கள் உங்களோட விவரங்கள் கொடுத்து நம்ம வாய்ஸ் கால்லேயே ப்ரெடிக்ஷன் பேசிக்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றிங்க.